ஹாய் விவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வீட்டிலேயே சிம்பிளாக எப்படி நைன்டீன் கிட்ஸ் பால் ஐஸ்கிரீம் அது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு வந்து நான் பால் அரை லிட்டர் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பால் பவுடர், கொஞ்சோண்டு சுகர், இதை மட்டும் தான் நான் இதை எடுத்திருக்கேன். இதை ஊற்றுறதுக்கு ஒரு மோல்டு, நான் டிமார்ட்டில் தாங்க இந்த மோல்டு வாங்கினேன். இந்த டிமார்ட் மோல்டு இதில் ஊற்றி பார்ப்போம் எப்படி வருதுன்னு. நைன்டீன் கிட்ஸுக்கு வந்து முதல்ல உங்களுக்கு வந்து வெளியில் தான் இந்த தள்ளு வண்டியில் தான் இந்த பால் ஐஸ் வரும். இப்போ அந்த பால் ஐஸ்லாம் இப்போ ரொம்ப ரேராக இருக்குது, வெளியிலையும் வர்றதில்ல. நாங்களாக கடைக்கு போய் சாப்பிட்டா தான் உண்டு, அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு சில கிராமங்களில் இப்போ வருது. அந்த ஐஸ்கிரீமு வந்து ரொம்ப ஃபேமஸான ஐஸ்கிரீமு. இந்த பால் ஐஸ் வந்து வீட்டிலையே ட்ரை பண்ணி சிம்பிளாக ட்ரை பண்ணி பார்ப்போம். அதுக்கு நான் அரை லிட்டர் பாலை நல்லா கொதிக்க வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா சுண்டை வச்சு கொதிக்க வச்சுருக்கேன். இதில் சர்க்கரையும் பால் பவுடரும் சேர்த்துக்கலாம். பால் பவுடர் நான் கொஞ்சோண்டு சேர்த்துருக்கேன், எப்படி கட்டி தட்டாமல் இருக்குதான்னு பார்ப்போம் அப்படிங்கிறனால சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் மிச்சம் உள்ள பால் பவுடர் வந்து நான் கொஞ்சோண்டு பாலில் கலந்து இதோட சேர்த்து ஒரு கொதி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கொதிக்க வச்சு இதை நல்லா ஆற வச்சுருவோம். ஆற வச்சுட்டோம்னா இங்கே பாருங்கள், கலந்து ஊற்றின இந்த பாலோடு சேர்த்து கொதிக்க வச்சு ஆற வச்சு பார்ப்போம். நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் வந்து இதை போட்டு நல்லா அடிச்சுக்குவோம். நான் போட்ட பால் வந்து ஃபஸ்ட்டு பால் பவுடர் நேராக சேர்த்தேன், அது வந்து உங்களுக்கு வந்து கட்டி தட்டுது. அதனால் இப்போ மிக்சியில் போடும்போது நல்லா அடிச்சிட்டோம்னா நல்லா நைஸாக ஆயிரும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக ஸ்மூத்தாக வந்துடுது. இதையும் பண்ணி மீண்டும் ஒரு ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் வச்சு செட் பண்ணி பின்னே மிக்சியில் இன்னொரு வாட்டி அடித்தோம்னா இன்னும் ஸ்மூத்தான பேஸ்ட்டு. எப் ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு ஜெல் பண்ணி பண்ணி அடிக்க பே நல்லா ஸ்மூத்தான இது உங்களுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் இப்போது மோல்டில் நாங்கள் ஊற்றி எப்படி செட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு அதை மோல்டு ரெடி பண்ணி வச்சுக்குவோம். டேரெக்டாக அதில் வந்து ஊற்றினா சிந்தும். டம்ளரில் ஊற்றி ஒவ்வொரு மோல்டுலையாக நாங்கள் ஊற்றி வச்சுக்கலாம். மோல்டு பார்க்க அழகாக இருக்குது. இதே மாதிரி நாங்கள் வாங்கின அரை லிட்டர் பாலில் கிட்டத்தட்ட எத்தனை ஐஸ்கிரீம் வருதுன்னு பார்த்தேன். ஒரு எட்டு ஐஸ்கிரீம் தான் வருது. கரெக்டாக அந்த மோல்டுக்கும் நாங்கள் வாங்கினதுக்கும் கரெக்டாக இருக்குது. மிச்சம் அந்த டம்ளரில் கொஞ்சோண்டு தான் இருக்குது. எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி அதில் அவங்க வந்து ஸ்டிக்கு கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டிக்கை வந்து நாங்கள் மர ஸ்டிக்கு வச்சு யூஸ் பண்ணாமல் இந்த ஸ்டிக்கில் எப்படி வருதுன்னு பார்ப்போம். நல்லா வந்துச்சுன்னா இந்த மெத்தடே ஃபாலோ பண்ணுவோங்கிறனால நான் ஊற்றி இதை கொண்டு போய் நான் ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். ஃப்ரிட்ஜில் வச்சு கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் கண்டிப்பாக வெயிட் பண்ணணும். அடுத்த நாள் தான் இதை பார்க்க முடியும். நான் இப்போ அடுத்த நாள் நான் ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இங்கே பாருங்கள், நல்லா பார்த்து சூப்பராக செட் ஆயிடுச்சு. இதை எடுத்து வெளியே எடுத்து பவுலில் தண்ணி மேலே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருந்து எடுத்தோம்னா நல்லா எடுக்க வருது. நானும் ஒன்று ஒன்றா எடுக்க ட்ரை பண்ணுறேன். இப்போ என்ன ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு நல்லா அழகாக வந்துருச்சு. ஒரு சிலது வந்து இந்த ஐஸ்கிரீம் இந்த ஸ்டிக்கு உங்க கொடுத்துருக்காங்க பாருங்கள், அந்த ஸ்டிக்கு வந்து வழுக்கிக்கிட்டு போகுது. அதனால் வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இதே நாங்கள் மர மர ஸ்டிக்கு வாங்கி அதை நாங்கள் செட் பண்ணோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு வைஸு சூப்பராக நல்லா இருக்குங்க. அது பாருங்கள், ரெண்டாவது எடுக்கும்போது எப்படி பாருங்கள், அந்த ஸ்டிக்கு தாங்க முடியாமல் அதை வழுக்கிடுது. அதனால தான் நீங்கள் மர ஸ்டிக் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. வீட்டில் இதே மாதிரி செஞ்சு உங்கள் கிட்ஸுகளுக்கு கொடுங்க. வெயில் நேரத்தில் என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் உள்ள அட்வான்டேஜ் என்ன, டிஸ்அட்வான்டேஜ் என்ன, அதையும் உங்களுக்கு நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நன்றி, வணக்கம்.